கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 9ஆம் அதிகாரம் 9வது வசனம். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகின்ற காலங்களில் அவரே தஞ்சமானவர். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். சிறுமை பெருமை ரெண்டு இருக்கு. பெருமைப்பட்டவன் அப்படின்னாக்கா எல்லா விதத்திலையும் தன்னை உயர்த்தி கொண்டவன். உலகம் அவனை உயர்த்தி வச்சிருக்கும். பணத்திலையும் சரி, செல்வாக்குலையும் சரி, மக்கள் பலத்திலையும் சரி, எல்லா விதத்திலையும் அவன் உயர்ந்து நிற்பான். அவன் பெருமைப்பட்டவன். ஆனால் சிறுமைப்பட்டவன் கடவுள், அதுக்காக பெருமைப்பட்டவனுக்கு கடவுள் விரோதி இல்லை. சிறுமைப்பட்டவனுக்கு அடைக்கலமானவர் அப்படிங்கிறதுனால பெருமைப்பட்டவனுக்கு, வசதியாக இருக்கிறவனுக்கு, உலகத்தில் பெரிய பெரிய ஜாம்பவான்களாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவர் விரோதி கிடையாது. சிறுமைப்பட்டவர்களுக்கு அடைக்கலமானவர், அவ்வளோதான். சரி, யார் இந்த சிறுமைப்பட்டவன் அப்படின்னா எக்கனாமிக்கலாக, அதாவது பொருளாதாரத்தில் சிறுமைப்பட்டவன், மக்கள் செல்வாக்கில் சிறுமைப்பட்டவன், சரீர பலத்தில் சிறுமைப்பட்டவன், இப்படி எல்லா விதத்திலையுமே சிறுமைப்பட்டவன். அப்போ அந்த சிறுமைப்பட்டவனுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா இயலாமை இருக்கும். இயலாமை, அவனால் முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். அதாவது ஒரு அளவுக்கு மேலே அவனால் எதையும் யோசிக்க முடியாது, ஒரு அளவுக்கு மேலே வியாபாரம் பண்ண முடியாது, ஒரு அளவுக்கு மேலே வேலை செய்ய முடியாது, ஒரு அளவுக்கு மேலே சிந்திக்க முடியாது, ஒரு அளவுக்கு மேலே ஓட முடியாது. இப்படி ஒரு எல்லைக்குள்ளாகவே அவனுடைய வாழ்க்கை இருக்கும். அவன் தான் சிறுமைப்பட்டவன். ஏன்னா இயலாமை அவனுக்குள்ள மேலோங்கி நிற்கும். அப்படி இயலாமை உள்ளவனுக்கு, சிறுமைப்பட்டவனுக்கு கடவுள் அடைக்கலமாக இருப்பார் எல்லா விதத்திலும். அதிகப்படியான செலவீனங்கள் வராமல், சரீரம் ரொம்ப கெட்டு போகாமல், நெடுந்தூர பயணத்தை மேற்கொள்ள செய்யாமல், இப்படியெல்லாம் இல்லாமல் கடவுள் அவனை ரொம்ப பாதுகாப்பாக தன்னோட செட்டைகளுக்குள்ளே வச்சு பாதுகாப்பாக இருப்பார், அடைக்கலமாகவே இருப்பார். இவன் எதுவாக இருந்தாலும் நம்ம அப்படி ஒருவேளை நாம் அப்படிப்பட்டவர்களாக இருந்தோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா கர்த்தரோட சமூகத்தில் போய் அடைக்கலமாயிடுறோம்.
நீங்களே பார்த்துக்குங்க ஆண்டவரே, என்னால் இது முடியலை, என்னால் இது ஓட முடியலை, என்னால் நடக்க முடியலை. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், பலவீனத்தில் என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும். ஒரு மனுஷனோட பலவீனத்தில் அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும். எப்போன்னு கேட்டிங்கன்னா, அவரிடத்துல நாம் அடைக்கலம் தேடி போகிற போது நிச்சயமாகவே அவர் நம்மை பாதுகாக்கிறவராய் இருப்பார். வியாபாரத்தில், வேலை செய்கிற இடத்துல, மற்ற எல்லா காரியங்களையும் சரி, இதை விட விசேஷமாக ஊழியத்தில் நாம் ரொம்ப சோர்ந்து போய் இருக்கோன்னு வைங்களேன், நிச்சயமாகவே கர்த்தர் பலனை கொடுத்து மீண்டும் அதை உயிர்ப்பிக்க செய்வார். அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்கிற தேவன் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு. அவர் சொல்கிறாரு, நீங்கள் சிறுமைப்பட்டவர்களாக இருக்கிறதுனால நான் உங்களுக்கு அடைக்கலமாக இருப்பேன். அது மட்டுமில்லை, நெருக்கப்படுகிற காலங்களில் நான் உங்களுக்கு தஞ்சமாக இருப்பேன். அப்போ இந்த சிறுமைப்பட்டவன் சில நேரங்களில் நெருக்கப்படுவான். இந்த உலகத்தினால, அல்லது பொருளாதாரத்தினால, அல்லது வியாதியினால, அல்லது உலக காரியங்களினால, உற்றார் உறவினரினால, அல்லது அதிகாரிகளின் ஏதோ ஒரு விதத்தில் இவன் நெருக்கப்படுவான். இவனால் செய்ய முடியாத ஒரு காரியம் அதை செய்யக்கூடிய ஒரு பலவந்தம் ஏற்படும். கட்ட முடியாத ஒரு தொகையை கட்ட வேண்டிய நிலைமை வரும். சுமக்க முடியாத ஒரு சுமையை சுமக்கக்கூடிய ஒரு நிலை வரும். இதுதான் நெருக்கப்படுறது. இப்படி நெருக்கப்படுகிற நேரத்தில் அவரே தஞ்சமாக இருப்பாராம். யார்? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நம்முடைய தேவன், அவரே நமக்கு தஞ்சமாக இருப்பாராம். அதிலிருந்து நம்மை விலக்கி காத்து கொள்ளுவாராம். இன்றைக்கும் அருமையான என் அன்பு சகோதரர்களே, ஒருவேளை நாம் சிறுமைப்பட்டவர்களாக இருப்போமே ஆனால், அல்லது நீங்கள் சிறுமைப்பட்டவர்களாக இருப்பீர்களே ஆனால், கர்த்தரிடத்தில் அடைக்கலத்தை தேடி போயிருங்க. கடவுளிடத்தில் அடைக்கலத்தை தேடி போயிருங்க. அவருடைய அடைக்கலத்திற்குள்ளாக நாம் இருக்கிற போது நெருக்கப்படுகிற நேரத்தில், அதாவது துன்பம் நம்மை மேற்கொள்ளுகிற ஒரு நேரத்தில், இந்த உலக துன்பம் நம்மை மேற்கொள்ளுகிற ஒரு நேரத்தில் அவர் நமக்கு தஞ்சமாக இருப்பார். தஞ்சம்னா நமக்கு ஆறுதலாக இருப்பார், நமக்கு உதவி செய்கிறவராக இருப்பார், நம்மை அந்த பிரச்சனையிலிருந்து தப்பித்து நம்முடைய வழியை காத்து கொள்ளுகிறவராக இருப்பார். நிச்சயமாகவே நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவர். எப்படி நாம் அவரிடத்தில் அடைக்கலமாகிற போது அவர் நமக்கு தஞ்சமாக இருப்பார், அவர் நமக்கு அரணான கோட்டையாக இருப்பார், அவர் நமக்கு பாதுகாப்பாக இருப்பார். பிரியமானவர்களே, இன்றைய அனுதின உணவில் நாம் சிறுமைப்பட்டவர்களாக இருப்போமே ஆனால் தேவ சமூகத்துக்கு ஓடி அவருடைய பாதத்தண்டிலே நாம் அடைக்கலமாவோம். நாம் நெருக்கப்படுகிற போதெல்லாம், நாம் இந்த உலகத்தினாலே துன்பப்படுத்தப்படப்போகிற போதெல்லாம் அவர் நம்மை விலக்கி காத்து நமக்கு தஞ்சமாய் இருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. சிறுமைப்பட்டவர்களுக்கு நீர் அடைக்கலம், நெருக்கப்படுகிற நேரத்தில் நீரே அவர்களுக்கு தஞ்சமாய் இருப்பீர் என்று சங்கீதக்காரன் சொன்ன வசனத்தை நாங்கள் தியானிக்கும்படியாக கர்த்தர் கிருபை பாராட்டினீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலே நாங்கள் உம்முடைய பாதத்தண்டையிலே அடைக்கலமாக வந்து உம்மை தஞ்சமாய் பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு தயவு பாராட்டு. உம்முடைய வார்த்தைகளின்படி நடந்து உம்முடைய செட்டைகளின் கீழ் இருக்கிற நிழலில் நாங்கள் நீடித்த நாளாய் ஓய்வெடுக்க நீர் கிருபை பாராட்டு. உம்முடைய இரக்கமும் உம்முடைய அன்பும் உம்முடைய தயவும் என்றென்றைக்கும் எங்களோடு கூட இருக்கட்டும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.